மற்றவங்களுடைய கஷ்ட நஷ்டத்தை கூட தன்னோட கஷ்டமாக நினச்சி ஒரு ஆத்மார்த்தமாக பங்கேற்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. கல்யாணமாக இருக்கட்டும், காது குத்தாக இருக்கட்டும், நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் சாப்பிட்டோமா போனோமா வந்தோமோலாம் இருக்க மாட்டாங்க. பெரும்பாலுமே அந்த இடத்துல இவங்களுடைய பங்குங்கிறது எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய ரொம்ப சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேச்சு திறமை தாங்க. சமரசம் செய்யறதுல கெட்டிக்காரங்க இவங்க தான். தீராத பிரச்சனை கூட நொடியில தீர்த்து வச்சிருவாங்க. ரெண்டு பக்கத்துல இருக்கக்கூடியவங்களை அழைச்சி பேச்சு ரெண்டு பேருமே சமாதானமா போகிற மாதிரி வைக்கிறதுல இந்த ராசிக்காரங்க கெட்டிக்காரங்க. பெரும்பாலுமே எந்த வயசுலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க இருக்கிற வயசை விட கொஞ்சம் இளமையான தோட்டத்தில் தான் இவங்க இருப்பாங்க. அமைதியா இனிமையா பேசக்கூடியவங்க. பேச்சு மூலமா மற்றவங்கள ஒரு கொக்கி போட்டாவது தன்பால் ஈர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி நெகட்டிவா பேசுறது உங்களுக்கு இருக்காது. நேர்மறை சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நேர்மறை சிந்தனையோட இருக்கக்கூடியவங்களோட பழகிறதான் இவங்களுக்கு அதிகமாக பிடிக்குன்னு சொல்லலாம். ஏழை பணக்காரன் இந்த வித்தியாசம்லாம் உங்களுக்கு பார்க்க தெரியாது. எல்லார்கிட்டையும் எளிமையாக பழக்கக்கூடியவங்களா, இனிமையாக பழகக்கூடியவங்களா, அகம்பாவம், அகங்காரம், ஆணவம் இதெல்லாம் உங்களுக்கு துளி கூட கிடையாது. எந்த இடத்துலையுமே எல்லாருமே ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தி கொண்டவங்க. ஒரு குழுவை நடத்தணும்னா இந்த ராசிக்காரங்கிட்ட தாராளமாக கொடுக்கலாம். எல்லா வகையிலும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. அது மட்டும் இல்லை, இவங்க ஒரு காற்று ராசி. எந்த நேரமும் உங்களுக்கு பல வகையான சிந்தனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். தோற்றத்துல கூட எல்லாரையும் கவர்ந்திருக்கக்கூடிய தோற்றத்தில் தான் இருப்பாங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் தாங்க. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு தான் அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒவ்வொரு விஷயங்களும் நீங்க ரொம்ப நேர்த்தியா செயல்பட போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து துலாம் ராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ராசியில சுக்கிரன் 4வது இடத்துல இருக்கிறது இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். வார இறுதியிலேயே அவர் 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு மாறுறது ரொம்ப சிறப்பான அமைப்பு. வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர் வருகை, விருந்து மாதிரியான விசேஷங்களை கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கும். ராசிநாதனை குரு 9ஆம் பார்வையா பார்க்கறதும் சிறப்பு தான். நல்ல காரியம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மனசுல உற்சாகமா இருக்கும். இது வரைக்குமே பல வகையான குழப்பம், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், தொழில் முதலீடா இருக்கட்டும், எதில் செய்யறது என்ன பண்றதுனே தெரியாத ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. இனி அடுத்தடுத்து நல்ல மாற்றம் ஏற்படும். தொழிலுக்கு ஒரு நிலையான வாய்ப்பு பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொது வாழ்க்கைன்னு வர்றப்ப பல வகையிலும் கௌரவங்கிறது உங்களுக்கு தேடி வரும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்திங்கிறது இந்த வாரங்களில் வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். உபரி வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலுமே அற்புதமான பலனை ஈட்டி தரக்கூடிய வாரம். 6ல இருக்கக்கூடிய ராகு நீங்க நினைச்ச காரியத்தை வெற்றிகரமா நடத்தி முடிப்பார். நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் விடாமுயற்சியோட தொடர் முயற்சியோட நீங்க செய்யக்கூடியது மட்டும்தான். இதனால நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கவனமா எடுத்துக்கிட்டீங்கன்னா தன ராசிக்கு உரிய செவ்வாய் தொழில் ஸ்தானத்துல நீச்சடைகிறதும் தொழிலை கொஞ்சம் கவனமா செய்யணும், அலட்சியமா இருக்கக்கூடாது. குறிப்பா இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாமே கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. வீடு விற்பனை மாதிரியான விஷயங்களை இந்த நேரத்தில் தள்ளி போடுறது நல்லது.
5ஆம் இடத்துல சனி இருக்கிறதால பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு எதுவுமே இல்லை. உற்சாகம் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதால இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். ராசி அதிபதி சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய சனியோட 2, 7ஆம் அதிபதி செவ்வாயோட 8ஆம் பார்வை சஞ்சாரம். வாழ்க்கை துணை வழியில நல்ல மாற்றம் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு வந்து சேரும். பண வரவுக்குமே வாய்ப்பு இருக்குது. தாய் மாமனுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். எதிர்பார்க்கக்கூடிய காரியம் வெற்றிகரமா முடியும். ஆரம்பத்துல கொஞ்சம் காலதாமதமா இருந்தாலுமே இறுதியில வெற்றி உங்களுக்கு தான். இது வரைக்குமே உலகத்துக்கே தெரியாம இருந்த பல திறமையெல்லாம் வெளிப்படுத்த போறீங்க. புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரும். வீடு, வாகன யோகம் சிறப்பா இருக்குது. அரசு வழியில எதிர்பார்க்கக்கூடிய சலுகை கிடைக்கும். வேலை ரீதியாகவும் பெண்களுக்கு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சலுகை இந்த நேரத்துல கிடைக்கும். இதனால மனசுல உற்சாகம் அதிகரிக்கும், சுறுசுறுப்பா செயல்படுவீங்கன்னு சொல்லலாம். அரசோட பல விஷயங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரப்போகுது. கல்வி ரீதியாகவும் கொஞ்சம் நீங்க வெளியூர் பயணம் இந்த நேரத்துல ஏற்படலாம். குழந்தைகளுக்கான மாற்றம் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. தந்தை மகன் உறவுங்கிறது சிறப்பா இருக்கும். இது வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில மனஸ்தாபம், தந்தை மகன் உறவுங்கிறது சிறப்பா இருந்திருக்காது. பேச்சுவார்த்தையிலேயே அனல் தெறிக்கக்கூடிய விஷயம்தான். எந்த ஒரு முடிவு எடுத்திருந்தாலும் சாதகமான பலன்கிறது இந்த தந்தை மகன் உறவுக்குள்ள ஏற்பட்டிருக்காது. மனஸ்தாபம் தான் அதிகமா இருந்திருக்கும். இனி நல்ல புரிந்துணர்வு ஏற்பட போகுது. பல விஷயங்கள் உங்களுக்கு தந்தை மூலமாகவே சிறப்பான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தம்பதிகளோட நிலையை பொறுத்த வரைக்குமே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். இது வரைக்குமே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருந்திருக்காது. நீங்க ஒன்று சொன்னா அவங்க ஒன்று சொல்ற மாதிரி தான் இருந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில மனஸ்தாபம், விரிசல் உணர்வை தான் நீங்க சந்திச்சிருப்பீங்க. இனி புரிந்துணர்வு சிறப்பா இருக்கிறதால பல விஷயம் உங்களுக்கு சாதகமா கிடைக்க போகுது. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி கைகூடும். இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் திருமணம் ஏற்படக்கூடிய நேரம். காதல் திருமணங்கிறது பெற்றோர் சம்மதத்தோட நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வருமானம் சீரா இருந்தாலுமே சமாளிக்க முடியாத கொஞ்சம் விரைய செலவு இந்த நேரத்துல ஏற்படலாம். ரொம்ப முக்கியமா நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் குலதெய்வ வழிபாடை மறக்காம நீங்க கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. அமாவாசை நாட்கள்ல நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்கிறது சிறப்பான விஷயம். அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல சூரியனோட நிலையை பொறுத்த வரைக்குமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன் தான். வெளியூர் பயணம் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். வாக்கு சாதுரை சிறப்பா இருக்கிறதால இனி எல்லா வகையிலும் உங்களுடைய பேச்சுவார்த்தை மூலமாவே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நண்பர்கள் இது வரைக்குமே நிறைய துரோகம் செய்யக்கூடியவங்க தான் உங்களுக்கு இருந்திருப்பாங்க. நண்பர்கள் மாதிரி பழகி உங்க முதுகுக்கு பின்னாடி குத்தக்கூடியவங்க தான் இது வரைக்குமே உங்களுக்கு அதிகமா இருந்திருக்கலாம். ஆனா இனி நண்பர்களுங்கிறது புதிய நண்பர்களா கிடைப்பாங்க. தக்க சமயத்துல உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறதால உறவு வகையில ஏற்பட்டிருந்த சிக்கல் தீர்க்க முடியாம கொஞ்சம் திணறுவீங்க. முடிஞ்ச வரைக்குமே சகோதரி மூலமா ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகக்கூடிய நேரம் தான். அதனால இந்த நிலையை கொஞ்சம் கவனமா இருங்க. சகோதர ரீதியாகவும் மூத்த சகோதர ரீதியாகவும் பலனடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழிலுக்கான புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். எதிரிகளுமே நண்பர்களா மாறுவாங்க. உங்களுக்கு உறுதுணையா நிற்பாங்க.
சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறதால கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம். ஆடம்பரமான பல விஷயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீட்டை புதுப்பிக்கக்கூடிய யோகமும் இந்த நேரத்தில் பெறுவீங்க. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா குடும்பத்துல எந்த பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்பில்லை. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நல்ல மாற்றங்களா கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம திருப்திகரமான மாதமா இந்த மாதங்கள்ல உங்களுக்கு ஆரம்ப கட்டத்திலிருந்து ஏற்படும். பொருளாதார நிலையும் சிறப்பு தான், பண வருமானமும் சிறப்பாக சொல்லலாம். ஆடை சேர்க்கை இந்த நேரத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்குது. அதே மாதிரி உழைப்பு அதிகமாக கொடுத்தீங்கன்னா அதற்குண்டான ஆதாயம் கிடைக்கும். ரொம்ப தூரத்திலிருந்து வரக்கூடிய செய்தி கூட உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைஞ்சதா இருக்கும். கொஞ்சம் உடன்பிறப்பு வகையில மட்டும் ஒத்து போகிறது கஷ்டம்தான். அதனால முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. தெய்வ சிந்தனை, தர்ம சிந்தனை அதிகமா இருந்துட்டா உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. பூரண சுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, மற்றவங்களுக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணம் சிறப்பா இருக்கிறதாலேயே இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. எதையுமே கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதால உங்களுக்கு எந்த நிலையிலும் சிறப்பாக செயல்பட முடியும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே பெண்கள் வகையில நீங்க கொஞ்சம் எச்சரிக்கை செயல்பட வேண்டிய அவசியம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா துலாம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்க நினைச்ச வேலை என்னவோ நல்லபடியாக தான் நடக்கும். வருமானமும் சிறப்பாக தான் இருக்குது. ஆனா இந்த நேரத்துல வேலையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறீங்களோ நல்ல லாபம் பார்க்க முடியும். தடப்பட்டிருந்த முயற்சி வெற்றியாகும். அரசு வழியில எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதல் முயற்சி கொடுத்தீங்கன்னா நீங்க கண்ட கனவு நனவாகும். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. நினைச்சதை சாதிக்கக்கூடிய வாரம். ராசிநாதன் சுக்கிரனோட சஞ்சாரம் இந்த வாரம் மட்டும் இல்ல, மாதம் முழுவதும் இருக்கிறதால குடும்பம், வியாபாரம், தொழில ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்கும். வருமானம் அதிகரிக்கும். பிரச்சனை விலகுன்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டிருந்த விரிசல் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒருவரை ஒருவர் புரிஞ்சு செயல்படுறதால நல்ல மாற்றம். உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடி வரதாலேயே ரொம்ப பொறுப்புணர்ச்சியோட செயல்பட போறீங்க. நண்பர்கள் இந்த நேரம் உங்களுக்கு உதவியா அமைவாங்க. தொடர்ந்து உடல் நிலையிலுமே நல்ல மாற்றம் ஏற்படுன்னு சொல்லலாம். சொத்து சேர்க்கை அற்புதமா அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்துல உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு இந்த நட்சத்திரக்காரங்க தொடர்ந்து செய்யறதும் கைலாசநாதருடைய வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலம்தான். திட்டமிட்டு நீங்க செய்யக்கூடிய எல்லா சமயமும் இந்த நேரம் உங்களுக்கு சரியாக தான் அமைய போகுது. பிரச்சனை ஒவ்வொன்றா விலக போகுது. யோகக்காரகன் ராகு நினைச்சதை சாதிக்க வைக்க போறார். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். இதனால் வரைக்குமே மற்றவங்களால நீங்க கண்ணும் காணாம இருக்கப்பட்டிருப்பீங்க. இனி உங்க நிலைமை மாறப்போகுது. மனசுல ஏற்பட்டிருந்த பல பாதிப்பு நீங்கும். துணிச்சலோட செயல்படுறதால எங்கேயுமே உங்களுக்கு தடல்ல, நெருக்கடி இல்லை. உங்களுக்கு எதிராக இருந்தவங்க இல்லாம விலக போறாங்க. நீங்க நினைச்ச வேலை நல்லபடியா நடக்கும். சூரியனுடைய நிலையாலும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு முன்னேற்றகரமான மாதம்னே சொல்லலாம்.
தொடர்ந்து நீங்கள் எந்த வேலையிலுமே கொஞ்சம் கூடுதல் முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். குடும்பத்திலையுமே அமைதியான சூழ்நிலை உண்டாகும். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயத்தையும் முன்னாடியே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குது. அதனால இந்த காலங்கள் உங்களுக்கு சிறப்பு தான். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல வக்கரடைஞ்சிருக்கிறது. உங்க ராசிநாதன் சுக்கிரன் இந்த நேரம் யோக பலனை தராரு. வியாபாரம் தொழில ஏற்பட்டிருந்த தடை விலகும், வருமானம் சிறப்பா இருக்கும். நீங்க நினைச்ச வேலை நினைச்சபடி நடக்கும். குடும்பத்துல இருந்த சங்கடம் விலகும். வேலை ரீதியா ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை, வங்கியில் கேட்டிருந்த பண உதவி, நீண்ட நாள் முயற்சி வெற்றின்னு அடுத்தடுத்து நல்ல மாற்றம். நண்பர்கள் உறவினர்கள் இந்த நேரம் உங்களுக்கு அனுசரணை நடந்துக்குவாங்க. ஆதரவு சிறப்பா இருக்குது. வியாபார ரீதியாகவும் சிறப்பான பலன் தான். தொடர்ந்து நீங்க அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து நீங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். வீட்டில் தொடர்ந்து நீங்க 2 நேரமும் தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர மேலுமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.